அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவுங்க. அவசியமாக கண்டிப்பாக எல்லாருமே வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இது குறித்து காலையிலேயே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தையும் நான் மறக்காமல் வந்து உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். ஏன்னா எல்லாராலையுமே நான் காலையில் சொன்ன அந்த மெத்தடு அப்படிங்கிறத செய்வதற்கு முடியும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது இல்லையா? எப்போதுமே நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் தான் ஒரு ஆப்ஷனல் மெத்தடும் கொடுப்பேன் இல்லையா? அதாவது எல்லா மதத்தினரும் செய்யக்கூடிய வகையிலையும் எந்த சூழ்நிலையில் பெண்கள் இருந்தாலும், அதாவது பீரியட்ஸ் டைமில் இருந்தாலும் சரி, அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் சரி, பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் சரி, விதிமுறைகளே இல்லாத சில மெத்தடெல்லாம் சொல்லணும் இல்லையா? அந்த மாதிரி ஒன்று தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இதை வந்துட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதையும் நீங்கள் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடை வந்து செய்யலாம். அதையும் செய்கிறோம், இப்போ நீங்கள் சொல்கிறதையும் நாங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். உங்களுடைய வாழ்க்கை வந்து சீக்கிரமாக நீங்கள் நினச்சபடி மாறணும், நல்ல விதமாக வாழணும், சந்தோஷமாக மகிழ்ச்சியாக, இந்த கடன் பிரச்சனை, நோய், கஷ்டங்கள் இதெல்லாம் இல்லாமல் ஒரு நிம்மதியான வாழ்க்கை நாங்கள் வாழணும், இது வரைக்கும் பட்ட கஷ்டமெல்லாம் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் காலையில் சொன்னதையும் பண்ணுங்கள், இப்போ சொல்கிறதையும் பண்ணுங்கள். 15 நாட்களில் உங்கள் வாழ்க்கையே வந்துட்டு அப்படியே மின்னல் வேகத்தில் மாறும் அப்படின்னே சொல்லலாம். வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த வாய்ப்பும் நமக்கு வந்து கிடைக்கும். ஒருவேளை இந்த வீடியோ வந்து நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது என்னைக்கு பார்க்குறீங்களோ அந்த நாள்லேருந்து இப்போ நான் சொல்ல போகிற மெத்தடை வந்துட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எதுவுமே செய்யாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கிறோன்னாவே கண்டிப்பாக அதுக்குண்டான பலன் வந்து கிடச்சிடும். சரி, அது என்ன முறை அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்தின் 18ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலயபட்சம் வந்து ஆரம்பிக்குது. இந்த மகாலயபட்சம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் வந்து ஒரு 15 நாட்கள் நம்முடைய வீட்டில் வந்து தங்கி இருந்து நாம் அவங்களுக்கு உணவளிக்கிறது, சில பேருக்கு தான தர்மம் பண்ணுறது, இதையெல்லாம் பார்த்து மனம் குளிர்ந்து நம்ம வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு செல்லக்கூடிய நாட்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த 15 நாள் நம்ம கூடவே தான் இருப்பாங்க. இந்த மகாலய அமாவாசைக்கு அன்னைக்கு நம்ம படையிலிட்டு வழிபாடு செய்வோம் இல்லையா, அந்த அன்னைக்கு தான் திரும்பவும் வந்து அவங்க பித்ருலோகத்துக்கு வந்து போவாங்க. இந்த நாட்களில் காகத்திற்கு ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து கொடுக்க சொல்லி காலையில் வீடியோவில் வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை வந்து நான் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே அது உங்களுக்கு இருக்கும். கூடவே இன்னொரு விஷயத்தையும் நான் ஞாபகப்படுத்திடுறேன். நம்ம சேனலில் ஜாயின் பட்டன் எனேபிள் ஆகி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆகுதுங்க.
இது வரைக்கும் நான் அதில் எந்த ஒரு சிறப்பு பதிவுகளும் போடாமல் வச்சுருந்தேன். ஆனால் இனிமேல் பார்த்தீங்கன்னா கட்டாயம் அதில் சிறப்பு பதிவுகள் வரும். மேலும் அஸ்ட்ராலஜி சம்பந்தமான கேள்விகளுக்கு லைவ் சேட்லேயும் வந்துட்டு பதில் கொடுக்கப்படும். டீட்டெயில்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலில் ஜாயின் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அங்கே இன்ட்ரோ வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். அதை பார்த்து உங்களுக்கு எது விருப்பமோ அதில் வந்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. மேலும் அதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் உடனே வந்து ரிப்ளை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடு தாங்க, லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு தான். ஆனால் இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், எல்லா சூழ்நிலையிலையும் செய்யக்கூடிய வகையிலையும் இருக்கும். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய கஷ்டங்கள், கடன்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய கர்ம வினை காரணமாகவும் முன்னோர் சாபத்தினாலையும் ஏற்படக்கூடியது தான். அப்போ வந்து கரெக்டாக இந்த மகாலயபட்சம் காலத்திலேயே இந்த முறையை, அதாவது இப்போ நான் சொல்ல போகிற முறையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவதன் மூலமாக நிச்சயமாக நம்மளை பாடாய்படுத்திட்டு இருக்கிற அத்தனை கஷ்டங்களும் கடன்களும் துன்பங்களுமே நம்ம விட்டு விலகும் அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து ஒரு 15 நாட்கள் இப்போ நான் சொல்ல போகிற முறையை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையே ஒரு மேஜிக் போட்ட மாதிரி வந்து மாறும் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு நீங்கள் ஒன்றும் பெருசாக மெனக்கட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்கள் வீட்டில் ப்ளூ கலர்லேயோ பிளாக் கலர்லேயோ பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று இருந்துச்சு அப்படின்னாவே போதும், இந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் செஞ்சிடலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு தூங்குவதற்கு முன்னாடி வந்து செய்யுங்க. ஏன்னா நம்ம நைட்டு தூங்கும்போது பார்த்திங்கன்னா நம்முடைய மனம் வந்து நல்லா ஒருநிலைப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நல்லா ரிலாக்ஸாக அடுத்தது தூங்கலாம் அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்கிறத வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. தூங்கிறதுக்கு முன்னாடி முகம், கை கால்லாம் நல்லா வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய உடம்பினுடைய இடதுபுறம், அதாவது லெஃப்ட் சைடு, இது வந்து மணிக்கட்டு பகுதியாக இருக்கலாம், உங்களுடைய ஷோல்டராக இருக்கலாம், இல்லை உள்ளங்கையாக இருக்கலாம், இல்லை கால் தொடைப்பகுதி எங்கே வேணாலும் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து இடது பக்கம் தான், அதாவது லெஃப்ட் சைடு தான் நான் இப்போ சொல்கிறத வந்துட்டு நீங்கள் பண்ணணும். இப்போ பிளாக்கோ ப்ளூவோ வந்து பேனா எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதை வச்சு இப்போ நான் சொல்லக்கூடிய கர்ம வினைகளை ரிமூவ் பண்ணக்கூடிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். 894989586, 894989586. இப்போ நான் எப்படி சொன்னனோ அதே மாதிரி தான் நீங்கள் இந்த நம்பரை சொல்லும் போதும் தனித்தனியாக பிரித்து தான் வந்து சொல்லணும். இப்போ இது உங்களுடைய உடம்புல லெஃப்ட் சைடு எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் வந்து எழுதிக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஒரு பேப்பர்லேயோ இல்லை ஸ்டிக்கர்லேயோ இந்த நம்பரை எழுதி கூட உங்களுடைய லெஃப்ட் சைடு பாடியில் வந்துட்டு ஒட்டியும் வச்சுக்கலாம். அந்த மாதிரியும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். சரி, அடுத்து உங்களுக்கு தூக்கம் வந்துச்சுன்னா நீங்கள் தூங்கலாம், இல்லை வேறு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் நம்ம எந்திரிச்சு குளிக்கும்போது இந்த நம்பரானது அழிஞ்சிரும் இல்லையா? திரும்பவும் அடுத்த நாள் இரவு இதே நம்பரை நீங்கள் மறுபடியும் அதே பகுதியில் வந்துட்டு எழுதிக்கோங்க. இது போல் தொடர்ந்து 15 நாட்கள் வந்து இந்த நம்பர் உங்களுடைய இடதுபுறம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது ஃபஸ்ட்டு மெத்தடு. அடுத்து இன்னொரு மெத்தடு வந்து சொல்கிறேன், இதையும் வந்து அவசியமாக வந்து பண்ணுங்கள்.
இப்போ நான் சொன்னேன் இல்லையா இந்த நம்பர், இதே நம்பரை இதே பிளாக் பென்னாலேயோ ப்ளூ பென்னாலேயோ பியூரான எந்த கோடுகளும் இல்லாத ஒரு அன்ரூல்டு ஒயிட் ஷீட்டில் எழுதிக்கோங்க. சின்ன சைஸில் வந்துட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. எழுதிட்டு இப்போ உங்கள் வீட்டில் கிச்சனில் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இது எந்த மாதிரி டம்ளராகவும் இருக்கலாம், சில்வராக இருக்கலாம், கண்ணாடியாக இருக்கலாம், எதாக வேணாலும் இருக்கலாம். அது எடுத்துகிட்டு நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதில் சுத்தமான குடிக்கிற தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. இன்னும் சொல்லணுன்னா இந்த ஆர்ஓ வாட்டர் கூட நீங்கள் பிடிச்சிக்கலாம். ஏன்னா இப்போ பாத்திரத்தில் தண்ணீர் வச்சுருக்குறோங்கும் போது அதை நம்ம பயன்படுத்தியிருப்போம். எச்சில் படாத தண்ணீராக இருக்கிறது சிறப்பு. அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் ஏதாவது ஒரு தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க, குடிக்கிற தண்ணீரை எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கோ இல்லை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கோ அரிசி வந்து போட்டுக்கோங்க. இது சாப்பாடு செய்கிற அரிசியாக இருந்தாலும் சரி, பச்சை அரிசியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு பிஞ்ச் அளவுக்காவது நீங்கள் வந்துட்டு இந்த தண்ணீரில் அரிசியை வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது உங்கள் வீட்டில் நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, வெல்லம் இது மாதிரி ப்ரௌன் கலரில் சுகர் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதை ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்து இந்த தண்ணீரில் வந்து போட்டுருங்க. இப்போ நம்ம எழுதி வச்சோம் இல்லையா பேப்பர், இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் கிச்சனில் வச்சுருங்க. இந்த பேப்பருக்கு மேலே அந்த தண்ணீரை வைங்க, மேலே ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுடுங்க. மறுநாள் காலையில் எழுந்ததும் நீங்கள் குளிக்கிறது குளிக்காதது இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம். எழுந்த உடனேயுமே இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு மரம் செடி கொடிகளுக்கு அடியில் வந்துட்டு ஊற்றி விட்டுருங்க. இப்போ அடுத்த நாள் இரவு தூங்கும் போதும் இதே போல் ஒரு டம்ளரில் தண்ணீரும் அதில் கொஞ்சம் அரிசியும் கொஞ்சம் வெல்லத்தையும் நீங்கள் போட்டு இதே மாதிரி வைக்கணும். இப்போ இந்த பேப்பர் வந்து நீங்கள் மாற்றணுன்ட்டு அவசியம் கிடையாது. ஒருவேளை இது வந்து கிழிஞ்சிடுச்சு இல்லை அதில் இருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் அழிஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது திரும்பவும் ஒரு முறை நீங்கள் இதை எழுதுகிற மாதிரி வரும். இல்லைன்னா பேப்பர் மட்டும் அதுவே இருக்கட்டும், தண்ணீரை மட்டும் நீங்கள் தினந்தோறும் மாற்றி வைங்க. கரெக்டாக சொல்லணுன்னா இன்றைக்கி அதாவது 18ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் இதை வந்துட்டு செஞ்சிடுங்க. இது போதும். இந்த 15 நாட்களுக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்களை மட்டும் நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே வந்து என்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுவீங்க, மற்றவங்களுக்கும் வந்துட்டு இந்த மெத்தடை பற்றி சொல்லுவீங்க. அற்புதமான வாய்ப்பு, வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும். நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. தீராத கஷ்டங்கள் அனைத்தையும் தொலைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மெத்தடை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.